ஸோ நாங்கள் இங்கே வந்தது actually for seeing the mock drill only. எங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போ பாகிஸ்தான் அண்ட் இந்தியாவோட ரிலேஷன்ஸ் அவ்வளோ நல்லவா இல்லை. Because அங்கே வார் மாதிரி சுச்சுவேஷன் அங்கே வந்திருக்கு. சப்போஸ் வார் நடந்துருச்சுன்னா ஆஸ் அன் என்சிசி கேடட் நாங்கள் என்ன பண்ணலாம், லைக் மற்ற சிவிலியன்ஸ்க்காக, அதை தான் நாங்கள் பார்க்க வந்தோம். சப்போஸ் ஏர் ரெய்ட் சைரன்ஸ் எல்லாம் போடுவாங்க. அந்த சைரன்லாம் போட்டால் நாங்கள் எப்படி ஹைட் பண்ணணும், பவர் எல்லாம் கட் டவுன் பண்ணிடணும், அதெல்லாம் தான் சொல்லி கொடுத்தாங்க. எப்படி மற்ற சிவிலியன்ஸை ஹெல்ப் பண்ணணும், யாராச்சும் இன்ஜர்ட் ஆயிட்டாங்கன்னா எப்படி அவங்கள தூக்கிட்டு சேஃப் பிளேஸில் கொண்டு போகணும், அதெல்லாம் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் காலேஜ்லேருந்து they sent us only for this purpose that as an NCC cadet நம்ம அவேராக இருக்கணும், எங்கள் கண்ட்ரியில் என்ன நடந்துட்டு இருக்கு அண்ட் எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன இந்த சுச்சுவேஷனில். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
இப்போ ரெஸ்கியூ ஆப்ரேஷன் வந்து கேம்ப் போகிறதா இருக்கட்டும், இல்லை ட்ரில் காலேஜில் பரேட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த டைம்லாம் என்ன சொல்லி கொடுக்குறாங்க?
எங்களோட சோல் மோட்டோவே யூனிட்டி அண்ட் டிசிப்ளின் தான் sir. So like any time whenever எங்களை கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக ரெடியாக இருக்கணும். எனி ஒன் யாராச்சும் ஹெல்ப் ஏதாச்சும் வேணும்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸில் இல்லைன்னா சேஃப்டி மிஷன்ஸில் நாங்கள் எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நாங்கள் பண்ண ட்ரை பண்ணுவோம் சார்.
எத்தனை மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க உங்க காலேஜில்?
எங்கள் காலேஜ்லேருந்து 4 மெம்பர்ஸ் வந்திருக்கோம் சார்.
ஓவரால் எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க இதில்?
அங்கே உள்ள 80-90 கெடட்ஸ் இருப்பாங்க சார். உள்ள for the mock drill purpose நிறைய ஒஃபிஷியல்ஸ் இருந்தாங்க. தமிழ்நாடு டிசாஸ்டர் ரிலீஃப் இருந்தாங்க, போலீஸ் ஒஃபிஷியல்ஸ் இருந்தாங்க, பிஎஸ்எஃப் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க, அண்ட் எங்கள் யூனிட்டோட பிஐ ஸ்டாஃப்லாம் அங்கே இருந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் கலெக்டிவாக தான், ஃபயர் டிபார்ட்மெண்ட்லேருந்து நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் கலெக்டிவாக தான் எங்களை கற்றுக் கொடுத்தாங்க. Like what can we do if anything wrong happens. இங்கே மோஸ்ட்லி எங்களுக்கு ஒன்றும் சவுத்தில் ஒன்றும் நடக்கக்கூடாது, but in case if something happens அந்த சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணலாம், அவங்க எல்லாரும் கலெக்டிவாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க சார்.
நெக்ஸ்ட் மாக் ட்ரில் எப்போங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி நோ இன்ஃபர்மேஷன்.
நியூ காலேஜ்லேருந்து வரோம். நாங்கள் மொத்தம் 8 பேர் வந்திருந்தோம் என்சிசிலேருந்து. அவங்க கூப்பிட்ருந்தாங்க, இந்த மாதிரி மாக் ட்ரில் நடக்குது, அவேர்னஸ் ப்ரோக்ராம், நீங்கள் வந்து இந்த வார் சம்மந்தமாக கற்றுக்கோங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஏன் இதுலேருந்து ஜூனியர்ஸ் ஒரு 5 பேர், சீனியர்ஸ் 3 பேர் வந்திருந்தோம். நாங்கள் எல்லாம் உள்ளே போயிருந்தோம். அங்கே அவங்க வந்து இப்போது பாம் டிஃப்யூஸ் பண்ணுறதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே அவங்க பாதி இது முடிச்சிட்டாங்க. ஜஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் தான் நடந்துக்கிட்டு இருந்தது. இந்த மாதிரி இந்த வார் டயத்தில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், இந்த மாதிரி எல்லாம் ரெடியாக இருக்கும் எல்லாம் சொன்னாங்க. லைக் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்ததுன்னா பில்டிங்கில், பெரிய பெரிய பில்டிங்லனா ஏதாச்சும் சிவிலியன்ஸ் மாட்டிக்கிட்டாங்கன்னா காப்பாற்றுறதுக்கு எல்லா ட்ரூப்ஸும் ரெடியாக இருக்குது. ப்ளஸ் ஆளுங்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க. போலீஸ் ஃபோர்ஸு எல்லாம் சொன்னாங்க. பிளாக் கேட்ஸ் எல்லாரும் அங்கே இருந்தாங்க. இப்போ என்சிசிலன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் இது மட்டும் இல்லாமல் நிறையா காலேஜ் வந்திருந்தது. டிஜிவி, ஆல்ஃபா காலேஜ், இந்த மாதிரி நிறையா காலேஜ்லேருந்து வந்திருந்தாங்க. இந்த மாதிரி அவேர்னஸ்க்காக எங்களை கூப்பிட்டுருந்தாங்க.